பிரியா பவானி சங்கர் இதை பத்தி ஃபர்ஸ்ட் டைமா மனசு திறந்து தன்னோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுல அவங்க பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் ரீசெண்டா இந்தியன் டூ படத்துல நடிச்சிருந்தேன். இந்த படத்துல நான் நடிச்சதுக்கு அப்புறமா என்ன அதிகமா புள்ளி பண்றாங்க. எதுக்காக சிலர் என்னை பத்தி தப்பு தப்பா கமெண்ட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் என்ன பாதிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா என்ன பாதிக்கும். நான் இந்த மாதிரி நெகட்டிவா பேசுறவங்களை பார்த்து பயப்படுறேன். எதுக்காக இவங்க நம்மளை இப்படி டார்கெட் பண்றாங்க அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கும். நான் யாரையும் பத்தி தரக்குறைவா பேசல, யார்கிட்டயும் தப்பா நடந்துக்கல, நான் என்னோட வேலையை தான் பாக்குறேன். ஆனா எல்லாருக்கும் அது வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கு ரீசெண்டா ரிலீஸ் ஆன இந்தியன் டூ படம் பெரிய அளவுல வெற்றி அடையலையே அப்படின்ற வருத்தம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம் தான். ஆனா ஒரு சிலர் என்னை காயப்படுத்துற வகையில தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த படத்துல நடிக்க எனக்கு வாய்ப்பு வந்தப்போ நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். இதுல கமலஹாசன் இருக்காரு, அவரோட டைரக்டர் சங்கரும் இருக்கார். இவ்ளோ பெரிய பிரபலங்கள் இருக்கிற படத்துல நமக்கு ஒரு சின்ன கேரக்டர் கிடைச்சாலே அது பெருசுதான். ஆனா இந்த படத்துல முக்கியமான கேரக்டர் இருக்கிறதே அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். இப்போ அதுக்காக வருத்தப்படல. ஆனா என்னோட வேலையை நான் சரியா செஞ்சுட்டு இருக்கிறப்போ என்னோட மனசு கஷ்டப்படுற வகையில சிலர் பேசுறத அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு எனக்கே தெரியல அப்படின்னு அந்த பேட்டியில பிரியா பவானி சங்கர் எமோஷனலா பேசியிருக்காங்க. இந்தியன் டூ தோல்விக்காக சங்கர் கமலஹாசன் ராசி இல்ல திறமை இல்ல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண திராணி இல்லாத வாய் தான் பிரியா பவானி சங்கரை பரிகாசம் பண்றாங்க. இதுல இருந்தா கமலை சொல்லுங்கடா அப்படி அப்படின்னு பிரியாவுக்கு ஆதரவா நிறைய வாய்ஸ் எல்லாம் கிளம்பியிருக்கு. ஸ்கிரிப்ட்.